அமமுக கூட்டணி யாருடன் என்பது தை மாதத்தில் தெரிந்துவிடும் என்றும் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அதிமுகவை ஒருங்கிணைக்க செங்கோட்டையன் எடுத்த முயற்சிகள் கைகூடுவதற்கு முன்பாகவே அவரை கெட் அவுட் என்றால் அவர் வேறொரு இயக்கத்திற்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டதாக தெரிவித்தார்.
ஒரு எல்லாரையும் ஒருங்கிணைக்குன்னு சொன்ன ஒரு மூத்த நிர்வாகி அவரை கெட் அவுட் சொல்லிட்டதுக்கு அப்புறம் அவர் தனது பயணத்தை ஒரு புதிய இயக்கத்துல தொடங்கியிருக்கார்.
இல்ல, இனிமே அவரு ஒருங்கிணைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இழந்துறாரு.
இல்ல, அதற்கு முயற்சி எடுப்பதற்கு முன்பே அதற்காக முயற்சியில் ஈடுபட்டிருந்ததே காரணமாக சொல்லி இப்ப எங்களெல்லாம் சந்திச்சதுதான் காரணம் அப்படிங்கிறார். எல்லாரையும் ஒன்றிணைக்கணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல அவர் எங்களோட நட்போடு வந்து பேசுறாரு. அவர் மூத்த நிர்வாகி, நான் பல முறை சொல்லியிருந்தேன். அம்மா அவர்கள் புரட்சி தலைவர் மறைவுக்கு பிறகு ஜெயணி கண்ட காலத்திலிருந்து எங்களுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு வருஷமாக நல்ல நண்பர். இப்பொழுது மாற்று இயக்கத்திற்கு சென்றாலும் எங்களோட நட்புணர்வோடு பழகக்கூடியவர். அவர் ஒரு முயற்சியில் ஈடுபட்டார். அதுவே அவருக்கு ஆபத்தாக முடிந்து அவரை கட்சியிலிருந்து நீக்கியதால் இன்றைக்கு அவர் தனது பயணத்தை, அரசியல் பயணத்தை வேறொரு இயக்கத்தில் தொடங்குகிறார்.
சார், அப்ப உங்களை தான் சந்திக்க வந்தாரு, அங்க சந்திச்சீங்க. அமமுகவுக்கு வந்திருக்கலாமே, ஏன் அவர் தவெகவுக்கு போனாரு அப்படிங்கறதான் இது. ஏன்னா நீங்க மூணு பேரும் ஒன்னா தானே அன்னைக்கு இருந்தீங்க. ஐக்கியப்பட்டு.
அதாவது என்னை அவர் சந்தித்ததெல்லாம் நட்பு ரீதியாக தான். இன்னும் சொல்ல போனா அவர் இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு சேர்ந்ததுக்கு முன்னாடி வந்த ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி மூன்றுன்னு நினைக்கிறேன், அன்றைக்கு கூட என்னை சந்தித்தார். அப்பொழுது இதை பற்றி பேசவில்லை. அவர் திரு விஜய் அவர்களை சந்திப்பதை பற்றியோ இல்லை தாவேக்கால் சேருவதை பற்றியோ எம்எல்ஏ பதவி ராஜினாமா செய்வதை பற்றியோ என்கிட்ட சொல்லவில்லை. இப்பொழுது வேற ஒரு இயக்கத்தில் இருந்தாலும் எங்களோடு நட்போடு பழகக்கூடியவர். அதனால எங்க கட்சியில் அவர் ஏன் சேரலைங்கிறது அவர் அவருடைய தனிப்பட்ட விருப்பம். நீங்க அண்ணன் செங்கோட்டையன் அவர்கிட்ட தான் கேட்கணும்.